கூப்பிடுங்கிறேன்.
சிவந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, ஓசிட்டாட்டையும் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பழக்கா அது என்னவோ என்னவோ கொய்யா.
வந்து பொம்முடிச்ச சின்னக்கா இது என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏன் பிறந்த சொல்லக்கா, முத்து பல்லக்கா என்னவோ என்னவோ ஐயா.
ஓசிட்டாட்ட முத்து பழக்கா அது என்னவோ என்னவோ கொய்யா. ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் அலையோடும் கெண்ட விளையாடும், ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட விளையாடும், அது உனக்கு இது தெரியாதா?
அலமோதும் விளையாடும்
பூஜையும் உன் கையால் போட்டாச்சு, நானும் அதை பார்த்தாச்சு, இது எனக்குன்னு புரியாதா? கண்ணால சொல்லி ரெண்டு மாலை எடுப்பேன், ரெண்டு கையாலே உனை வளைப்பேன், சிரிக்காதே நாடு பொறுக்காதே என் மனசை கெடுத்த மயிலே குயிலே கோ.
ஏ வந்து பொம்முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, உன் சிட்டாட்டம் ஏன் பிறந்த சொல்லக்கா.
செவ்வந்தி பூ முடிச்ச செய்தி என்னக்கா, ஊசிட்டாட்டா ஏச்சரிச்ச முத்து பள்ளக்கா, அது என்னவோ என்னவோ கொய்யா.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, குண்டு பல்பு நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, குண்டு பல்பு நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப்
எங்கடா பாத்தியா? ஏய் முகரே பாரியா முத, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. முகரே
எப்பா
லைட் நூறு, குண்டு பல்பு நூறு,
முத முகத்தை பார்த்து பேசியா? என்கிட்ட சுவிட்ச் போர்டு.
தம்பி தம்பி, நம்மள்ட்ட முட்டை பல்பு இருக்கு வேணுமா?
டியூப் லைட் முட்டை பல்பு இல்லை, இது டியூப் லைட்டு.
ஏய் என்கிட்ட பெரிய சுவிட்ச் போர்டு இருக்குது, இங்க பாரு.
டீ டியூப் லைட் நூறு, டீ டியூப் லைட் நூறு, டியூப் லைட்.
டயா உன் டியூப் லைட் என் சுவிட்ச் போர்டுல சொருனாத ஏறி அது மாதிரி தெரியுமா? டியூப் லைட் ஒட்டச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்க.
ஆமா, இந்த அப்படியெல்லாம் சொல்லாத.
சும்மா டியூப் லைட்ல பீஸ் பண்ண டியூப் லைட் வந்து வித்துட்டு தர்றேன்.
நாங்க நாங்க சொருவுனாச்சே அது சுவிட்சு போடு, இல்லைன்னா அதுக்கு சுவிட்சு.
முத சொருக இடம் கொடுத்தாதான் இங்க பிரகாசமா எரியும். முத இங்க பாரு, அம்மா அம்மா என்ன கேட்ட முடியா?
அம்மா நீ பிராசமா எரியட்டும், பிராசோட பிராசமா எரியட்டும், பிராசமா எரியட்டும், பிராசோட எரியட்டும், அது எனக்கு தேவையில்லை.
உனக்கு அம்மா நான் வாயில பாருல பிரகாசம் இல்லையா? பிரகாசம் சொன்னியா?
என்னதான் இருந்தாலும் பிளக்கு சொருவுனாச்சே எரியும்.
முத சொருக இடம் கொடுத்தாதான் முத எரியும்.
இடம் கொடுக்கலையா?
நீ என்ன கையில பிடிச்சிக்கிட்டு தெரிய வேண்டியது பீஸ் பண்ண பல்பெல்லாம்.
ஏம்மா இடம் கொடுக்கலையா? நாங்க தான் நீக்கி விட்டு சொல்லிக்கிறோம்.
நீ சொருகுனாலும் அப்படி உனக்கு சொருகவே தெரியாது. அப்புறம் என்ன?
ஏம்மா தேவையில்லாம என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
இங்க பாரு, இப்படி நீனா நீ கூட சொருகுனா ஒரு நேரத்தை போல ஒரு நேரத்தை சாக்கு அடிச்சு போயிரும்.
நான் அம்மா நீ தே சாக்கரிச்சா என்ன மனுஷன் எதுல சொல்லி சாக்கரிச்சா என்ன?
உனக்கு எப்படி சாக்கு அடிக்க நான் கேட்கிறேன்.
ஆ எப்படி சாக்கரிச்சா என்ன? சாக்கு அடிக்காம இருந்தா என்ன?
தயா, உனக்கு அவர்தான் மரியாதை இருந்துச்சுக்க.
ஏம்மா தேவையில்லாம என்கிட்ட நீ தேவையில்லாம நீ எனக்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, நான் வந்து நீ தேவலாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ தான் தேவலாம் பேசுற. நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு நாலு பேத்த வச்சு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஏம்மா ஏன் ஏன் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு நான் வந்தேன்.
ஏய் பொழப்பு உண்டு.
நான் வந்து டியூப் லைட் விட்டா நம்ம பொழப்பை ஓட்டிடுவோம், குண்டு பல்பு விட்டாலும் ஓட்டிடுவோம்.
டியூப் லைட்டை விட்டாயே? டியூப் லைட்டை விட்டு என்னத்த டியூப் லைட்டை விட்ட?
ஏம்மா நான் டியூப் லைட்டை விடுறேன், எதையோ விடுறேன், ஒன்று என் பொழப்பை பார்க்க விடு.
இங்க பாரு, நீ வந்து ஏன் பொழப்பு பார்க்க விடு.
ஆனால் உனக்கு டியூப் லைட்டு ரெண்டும் சூப்பராக இருக்கு.
இங்க பாக்குற என்ன
அவர் சொல்றாரு அவங்க வீட்டுல லைட் எரியலையா?
இங்க பெரிய உனக்கு அவ்வளவுதான் மரியாதை தெரிஞ்சுக்க.
ஏம்மா சும்மா நீ தான் எனக்கிட்ட இப்ப நீ எனக்கிட்ட நீ தான் இப்ப எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணி நான் நான் போனா போது போ போனா போ போனா போது பொம்பளை புள்ள ரஞ்சிதான் பாக்குறேன்.
தேவலமா பிரச்சனை பண்றேன். போனா போகுதுன்னா ஆம்பளை பையன் பாக்குறேன். கார்த்திக் ராஜா குடுக்கறதுக்கும் டியூப் லைட்டை உடஞ்சு போய் குண்டு பல்பு தெரிச்சு போயிரு தெரிஞ்சுக்க. இல்லைன்னு என்ன பண்ணுவேன்?
அப்புறம் டியூப் லைட்டு டூம் லைட்லாம் காய் அம்மா எல்லாரும் கை வச்சு எல்லாரும் டூம் லைட்டு கை வச்சு போடுவாங்க, நான் வாய் வச்சே போடுறவன்.
உங்க உன் குண்டு இங்க பாரு, உன் பல்பு பீஸ் போச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீ என்ன பண்ணுவேன் தெரியும். நீ வாய் வச்சனாலும் ஒரு நேரம் பல்பு வெடிச்சு போய் வாழை நாளா கிழிச்சு போச்சு.
அம்மா நீ தே நீ தேவையில்லாம என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத, உன் வேலையை நீ பாரு, ஏன் போறப்ப நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க தேவலாம் நீ என்கிட்ட பேசாத. இங்க பாரியா, ஏன் போலப்ப நான் என்னை பார்க்க விடு.
நீ தான் இப்ப நீ எனக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ தான் தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ற.
நான் வந்த போக்கு போயிருந்தேன்னா நீ யாரும் பல தொழில் பாப்பு அலுப்ப வித்துட்டு நான் பாட்டுல வந்து ஆமாம்மா என் பொழப்பே அதுதாம்மா.
நான் அப்படி என்னத்த பல தொழில் பார்த்து பல்பு வைக்கிறேன் நான் கேட்கிறேன். போக வேண்டியதானே ஓரமா? பொம்பளை பிள்ளை நிக்கிற இடத்துக்கே வர்றேன்.
அம்மா பொம்பளை ஆள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் கேட்க முடியும் லைட் எரியுமா எரியாதுன்னு. ஆம்பளை கேட்டா மதுரா தெரியுங்க.
அப்ப தெரியுதுல பொம்பளை பிள்ளை இருந்தா தான் உன்னால பண்ண முடியும்னு.
ஆ ஆனா உனக்கு லைட்டே எரியல,
எங்க நான் லைட் தெரியல? வாய பாரு, கிழிச்சு போன மணிப்பரசு மாதிரி அப்பா தவிட்டு இது மாதிரியே இருக்கு வாய்.
லைட்டே லை உனக்கு லைட்டே இல்லை, டூம் லைட் இல்லை, கெட் லைட் இல்லை, எதுவுமே இல்லை.
உனக்கு எதுவுமே கிடையாது. குத்துனா வச்சுக்க, என்னையா அது?
என்னம்மா?
இங்க பாரு, போனா போகுதுன்னா ஆம்பளை பையன் பாக்குறேன்.
ஆ அம்மா போனா போ அம்மா என்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, சும்மா ஓட்டி நான் வந்து இருந்தா இதுக்கு போயிருந்தேன் யாரும் வேலையை முடிச்சுட்டு நான் போயிருப்பேன்.
தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. ஏய், அப்படி என்ன நீ வேலை பார்க்க போற? வேலை முடிச்சு போயிருப்பேன்.
ஆமா அம்மா வீட்டில் வந்தோமா லைட்டை மாட்டினோமா ரெண்டு போர்டு போட்டோமான்னு போயிருப்பேன்.
நீ போட்டு தகத்து விட்டான்னு அப்படித்தான் இருக்கும்.
உங்கள்கிட்ட வந்தாலும் இங்கே கிளு கிளுண்டே இருக்கும்.
நீ வந்து விட்டாலும் கிளு புள்ளு இருக்கு. நீ ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இருக்க மாட்டேங்கிறேன்.
முதல்ல ஒரு
உன்கிட்ட இருக்குதா இல்லைன்னா உனக்கே சந்தேகமா இருக்குது. நான் என்ன நீ வந்து என்கிட்ட போடுற?
அம்மா உனக்கே இல்லை அப்புறம் எனக்கு ஆனா உனக்கு எதுவுமே இல்லை
சும்மா சும்மா நீ வந்து பேக்கல பேக்கல தேடிட்டு இருக்க. இருக்குதா? ஏய், என்ன என்னடா எதுவுமே இல்லை? இல்லை இருந்து என்ன
தம்பி நீ வியாபாரம் பண்ற மாதிரி தெரியலையே தம்பி.
அண்ணே.
அதான்
ஆ
டூம் டூம் லைட்டே இல்லைண்ணே.
கேளுங்க மாமா. அப்படி
ரூம் லைட்டே இல்லையா?
வாயில பாரு, நல்லா வாயில வந்து தெரிஞ்சுக்க.
அம்மா வண்டிக்கு டூம் லைட் இருக்கண்ணே.
வாயில பாரு, முத முகர கடை வங்கரு வண்டி இரியா முத வண்டி வண்டின்னு இருந்தா கீரை இருக்கணும்.
அம்மா வண்டினா டூம் லைட் இருக்கண்ணே.
உன்ட்ட கீரையில நீ என்ன டியூப் லைட்டை பத்தி பேசுற?
அம்மா அம்மா நீங்க நினைக்கிறதா தவறு.
நீ நினைக்கிறதா தவறு.
முதல்ல முதல்ல கையில ஓடலாம் கியரு, இப்பெல்லாம் அப்படி இல்லை, ஒரு அமுக்குத்தேன்.
வேற வேற எதுல அமுக்கிறது கூட கீரை இல்லை. நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா நீங்க நினைக்கிறது தான் தவறு.
ஏய், என்ன பண்ணுவேன்?
கியர் இருக்கு இல்ல, வேலை சரியா இருக்கான்னு பார்க்கணும்.
ஒரு கீரை இருந்தா தான் அந்த வண்டி ஓட்ட முடியும்.
தேவையில்லாம என்கிட்ட பேசாத, உன் சௌகரியத்துக்கு வாயில வந்த இதான் பேச்சுன்னு என்ன பொழப்ப கெடுத்துக்கிட்டு இருக்க கூடாது.
நீ வந்தா தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. நீ ஓச்சறதுக்கு ஓ வாயில இருந்து பேசிட்டு இருக்காத.
சும்மா சட்டேன்னு தான் மட்டான்னு கேக்கு கல் போடுற போடல பொட்டு கலண்டு நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொறி புடியும் சொல்லி
ஏய், விட்டுத்தனா மூக்கு தெரிச்சு போக தெரிஞ்சுக்க. இங்க போற போல பொசிஷன் ரொம்ப மாறி போயிரும். என்ன பண்ணுவேன்? நான் மூணு பக்கம் இருந்து மூணு எடுத்து வாயில சொல்லி விடுவேன் தெரிஞ்சுக்க.
கல் ரெண்டே பிடிச்சி திரி புடியும் கல் பூந்துக்கு ஏந்தி விட்ட பக்கடாக்கு பத்து அந்த மயமல நொங்குக்கு நோண்டி அந்த மயமல கருவாடுக்கு கால கிளம்பு கோடி கேனா பூனா மேல ஏய் மரியாதையா பேசு.
மூணு எப்படி சத்துருவேன் தெரிஞ்சுக்க. பணியாரத்துக்கு படுத்துக்கிறத பேமலே, மிச்சம் இருக்க முறுக்கிடுத பேமலே, இருக்க இடம் இல்ல பேமலே, படுக்க பாயில பேமலே, போய கேட அப்பனா சூனா மேனே. ஏய் நீ முத மரியாதையா பேசு.
நான் கேனா புண்ணான்னு பேசுனா காரணம் இல்லாம நான் பேச மாட்டேன்.
நானும் கேடா பொண்ணு சும்மா ஒன்று பேசுறேன், நானும் மரியாதை இல்லாம நான் காரணத்தோட பேச மாட்டேன்.
என்ன
ஏய்
நான் கேனா புண்ணான்னு சொன்னேன்னா கேட்டு புரிஞ்சக்கூடிய மாதிரியே நான் சொல்லேன்.
நான் பூனா சொன்னா புண்ணாக்கு பருத்தி கொட்டை நல்லா தெம்பை சாப்பிட்டுட்டு புள்ளியோட வச்சு சுருக்கமா அதாவது பேசுறோம்னே நான் வந்து சொல்ல வந்தேன்.
நம்பா தம்பா, அதாவது நாங்கள் நாங்கள் வந்து தம்பா வந்து நீ அங்கே வரவும், நான் வந்து அங்கே நிற்பேன்.
ஏய் வாயா முடிய என்ன வந்து வந்து புடுங்க போற நீனு?
நின்று விட்டால் என் வேலை முடிந்துவிடும்.
நீ என்ன வேலை பார்க்க போற நான் கேட்குறேன்.
ஏம்மா எந்த வேலையா நெஞ்சுவா, உனக்கு என்ன என் பிரச்சனை?
ஏய் தேவையில்லாம பேசாத. ஏன் ஏன் ஜீவனை போட்டு வாங்குறது? சரி போய் தயவு செய்து
யாரு சீவனா?
ஜீவனை ஏன் போட்டு வாங்குற?
யாரு நானா ஜீவனை வாங்குறேன்?
நீதான் வேற.
நீ தான் எனக்கிட்ட போட்டு ஜீவனை வாங்கிட்டு எனக்கிட்ட நீ
ஏ இங்க பாரியா, நீ தான் முத நான் நிக்கும் போது நீ தான் வந்த. அப்போ பொம்பளை பிள்ளை தான் நிக்குதேன்னு ஓரமா ஆம்பளை போய் போக வேண்டியதானையா?
ஏம்மா நீ அம்மா அட ஏம்மா என் பொழப்பை பார்க்கவில்லை என்ன நீ ஒன்றும் செய்ய. அம்மா நான் பொழப்பு பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலும் ஒத்து வரல.
என்ன பண்ண பாக்குற? சரி
நானும் விற்காத செய்யாத தொழில் இல்லை.
அப்படி என்னத்த செஞ்சது செய்யாத தொழில்?
நான் இப்போ தொழிலை மாற்றிட்டேன்.
என்ன தொழிலுங்க?
நான் இன்னையிலேருந்து பூட்டுக்கு சாவி போடுறது.
ஆ நானும் தொழிலை மாத்திட்டேன்.
ஆ
இனி எழுதுன பூட்டி வியாபாரம் பண்றேன்.
நீங்கள் உங்கள் பூண்டு அப்படித்தான் இருக்கு.
ஆமா பூட்டு மட்டும்தான் இருக்குது, சாவியே இல்லை.
அம்மா ஐயா ஐயா சாவி நமக்கிட்ட அஞ்சு சாவி இருக்கு.
அச்சோ அப்ப சார் எனக்கு அஞ்சு சாவியெல்லாம் வேணாம்.
அம்மா நீங்க ஐயா நீ போன வச்சா போ, நாங்கள் வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணிட்டு உடனே வந்துடுவோம்.
அப்ப அது வீக்னஸ் பாயிண்டா இருக்கும்.
யாரு அம்மா?
இங்க பாரியா, எனக்கு அஞ்சு சாவியெல்லாம் வேணாம். என் பூட்டுக்கு ஒரே ஒரு சாவி தான் வேணும்.
அட ஏம்மா இந்த காலத்தில் பிழைக்க அம்மா
அந்த சாவி துருப்பிடிச்சு போனாலும் பரவாயில்ல, நான் எண்ணெயை போட்டு பாலிஷ் பண்ணினாச்சும் என் பூட்டுல சாவியை போட்டுக்குவேன்.
அது உனக்கு தெரியும் நீ என்ன ஓடுறான்னு.
நாலு இடையில சாவி உடஞ்சு போனாலும் பரவாயில்ல, என் பூட்டு துருப்பிடிச்சு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
அம்மா அம்மா நீங்கள் நினைக்கிறது தான் தவறு.
ஏன் சரி
ஒரு சாவினா தொலைஞ்சு போயிடும், அஞ்சு சாவினா நீங்கள் நினைச்ச நேரம் போட்டுக்கலாம்.
அதுக்கு
நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொல்லுங்க.
ஏய் அஞ்சு சாவி இருந்தா வச்சுக்கவே, அஞ்சு சாவி இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்கும், சும்மா ஓயாம போட்டு போய் போட்டு போட்டு பாக்க, ஏய் போட்டு போட்டு பார்க்க தோணும்.
நாங்கள் ஆ ஆ அந்த அந்த சந்தேகப்பட்ட அதுதான் பாத்தீங்களா? இப்பதான் நீங்க கரெக்டா பேசுறியா?
டேய் போட்டு போட்டு பார்க்க தோணும் அஞ்சு சாவியுமே.
ஆ
ஒரு சாவி இருந்தா நமக்கு இருந்த ஒரே ஒரு சாவி தான், அதை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு சாவி தான் போட்டு உபயோகப்படுத்திக்கலாம்.
அட ஏம்மா போட்டுக்கிட்டு ஆமா ஆமா இந்த காலத்துலலாம் நீ பொழைச்சிக்கிற மாட்டா.
அந்த சாவி வேற பூட்ட போச்சுன்னா உடச்செறிஞ்சிருவேன். ஏன் நீ வந்து ஏன் பழப்பு பார்க்க விடு?
நீ ஏன் பொழப்ப பார்க்க விடு. இங்க என்ன அப்படி பெரிய பொழப்பு பார்த்துக்கிட்டு இருக்கா? உன் பொழப்பு நான் தான் இப்போ பொழப்பே மாத்திட்டேனே.
நீ அப்படி என்ன பெரிய பழப்பு பார்த்துட்டு இருக்கிறிய? நானும் தான் பழப்பு மாத்திட்டேனே.
என்னதான் உன் பொழப்பு அப்படி?
அப்படி
உன் பொழப்பு அப்படி என்ன பெரிய பொழப்பு? எத்தனை பொழப்பு இருந்தா
அப்படி என்ன உன் பொழப்பு என்ன? எத்தனை பொழப்பு இருக்கு? நீ எதை பாக்குற?
எத்தனை பொழப்பு இருந்தாலும் எங்க பொழப்புக்கு ஈடாகாது.
எத்தனை பொழப்பு இருந்தாலும் ஏன் மாதிரி எங்க பொழப்புக்கு ஈடாகாது.
என்ன பொழப்பு?
என்ன பண்ண போற நீனு?
ஆ ஏ சும்மா உன் சௌரியத்துக்கு எது வாயில வந்ததுதான் இது அப்படின்னு பேசி பொழப்பை கற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஏய் என்னய்யா நீ உன் சட்டத்துக்குலாம் இந்த உருட்டெல்லாம் உருட்டு என்ன இது? நீ வந்தது பூரா வாயில வந்தது இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா வாயில வந்ததுதான் பேச்சு, அப்புறம் நீங்க பேசுற பேச்சாது.
அந்த மாதிரிதான். அப்புறம் நீ பேசுற பேச்ச
நீ தலையில அடிச்ச மாதிரியே பேசுற.
நீ என்ன இதுல அடிச்ச மாதிரி பேசுற?
நாம எதுல அடிச்சாலும் அட நான் எதுலயே அடிக்கிறேன்.
ஏ தலையில தான் நானும் சொன்னேன். நான் அந்த மாதிரி எதுல அடிச்சு பேசுறேன்.
அம்மா என் பொழப்ப நீ பார்க்க விடு.
நீ வந்து ஏன் போல பார்க்க விடு.
நீ நீ போய் உன் வேலையை பாரு, நான் வந்து என் வேலையை.
நீ போய் ஓ வேலையை பாரு. நீ என்ன என்ன சொல்ற ஏன் வேலையை பாருன்னு?
ஆ சரி இப்படி தான் பேசக்கூடாது.
இந்த எனக்கு சட்டம் போடுற அந்த என்கிட்ட வந்து சட்டம் போடுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இந்த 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 குடும்பம் இந்த குடும்பத்தில் உள்ள பொம்பளை இப்படி பேசாது. நீ குடும்ப நீ குடும்பத்தில் உள்ள புள்ள மாதிரியே தெரியும்.
ஏன் குடும்பத்தில் உள்ள பொம்பளை தான் இப்படி பேசணும். நான் குடும்ப குத்து விளக்கு தெரியுமா?
நீ எந்த நேரம் குத்து விளக்கு ஏத்துறியோ அதோட அந்த குடும்பமே குட்டியாச்சிரா போயிடும்.
ஏன் ஏன் அப்படி அபசமான வாய கழுவுற?
அப்ப இல்லம்மா, பொதுவா சொல்றேன்.
ஆ
ஏன் அப்படிலாம் சொல்லாத.
இப்ப தெரியும் பொம்பளை.
சே ஒடிச்சி.
சூப்பரா இருக்கானே.
ஏய் என்ன சூப்பரா இருக்க? வாய பாரு.
என்னம்மா என்ன பக்கத்தில் வர விட மாட்டேன், அப்படியே இது மாதிரி தான் தள்ளுவேன்.
என்ன என்ன? ஆமா பக்கத்துல வந்து விடால அப்படித்தான் இருக்கும்.
முந்தா நாள்லாம் வா வான்னு கூப்பிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு, இன்னைக்கு திங்கக்கிழமை சந்தைன்னு கூப்பிட மாட்டேங்கிறா.
யாரையும் அவனி ஏய் உன்னை எப்ப வாவான்னு கூப்பிட்டேன்? திங்கக்கிழமை சந்தையா?
ஆமாம்மா,
வாயில ஈத்த கச்சி ஊத்த உன்னை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
ஓகே. அதை பற்றி ஒண்ணுமே. கருதறுத்தவள கரிநில கண்ணாலே
ஏய் அது ஏய் பாட்டை தெளிவா படியா.
கல்குலே. ஏய் புது பாட்டு இதெல்லாம்.
என்ன புது பாட்டு இது?
நெசமானி செஞ்ச பாவம்
என்ன பண்ணேனே தெரியல.
உண்மையிலுமே
தேன்மொழி பூங்கொடி அமுதா ருக்மணி ஊர்வசி.
யாரு இதெல்லாம்? ஏய் யார் அதெல்லாம்?
அவங்களாம் லோன் வாங்கின அக்காவு.
ஏய் தம்பி தம்பி உண்மையிலுமே நீ நெசமா செஞ்ச
ஓஹோ பயந்துட்டேன்.
ஆம் ஆம்ண்ணே.
பாவமா? ஓஹோ, எப்படி?
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமானி போட்ட புள்ள நாக்கு சவத்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ புண்ணமா.
கட்ட புள்ள கொட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
நாக்கு சவந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ புண்ணம்மா. அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி புண்ணாத்த.
ஏ கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா நீ கண்டுக்காம பொறியடி என்னத்தா.
ஆஹா மன்னாருன்னா மன்னாரே மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு நண்டு குடிக்க சொன்னாரு.
ஏ ரகிட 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 தில்லாலே ரகிட தில்லாலே.
மன்னாரு நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா இல்லைனா
ஏய் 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 என்ன பண்ண பண்ணி?
என்னமோ ஜெயங்கர் எதை பண்ணாலும் மைக்கிலே பாடு.
ஏ இருமா இருமா, எங்கே பாடுங்க.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா வாசிங்கயா.
நாங்க வாசிக்கிறப்பா, நீ முதல்ல பாடுப்பா.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா
ஏன் எனக்கே சந்தேகமா இருக்கியா?
இதை நான் எப்படா வாங்கி பாடுறது?
பத்திரமா இருக்கு.
மன்னாருன்னா மன்னாரு மைமா இல்ல மன்னாரு.
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நில்லா வந்து வந்து தேடுது. நான் எப்ப வர போற மச்ச எப்ப வர போற, இதெல்லாம் பாம்பானி முத்தம் தர. என் மல்லிப்பூ வச்சு வச்சு அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
எம்மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே.
நான் எப்ப வர போற மச்சான் எப்ப வர போற, இதெல்லாம் பாம்பானி முத்தம் தர போற. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி நீ கொ இல்ல இல்ல பதினஞ்சு ரூபா மிருதம் பதினஞ்சாயிரம் மிருதத்தை விற்க போறேன், அது உறுதி. நைஸா நம்ம வேலையில படிக்கிறதுக்காய். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்திரு அம்మ முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கண்ணவன கண்ணவன கைய பிடிக்கணும் இல்ல உம்மா கொடுக்கணும். கண்ணவன
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி
நீ கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்சி. அது என்னைக்கோ நான் பார்த்தேனோ அந்த நாள் முதல்ல ஏண்டி புள்ள நான் தூங்கவில்லை. ஏ
அடி என்னைக்கு ஒன்ன பார்த்தேனே அந்த நாள் முதலா நான் எங்கும் இல்லை ஏன் தூங்கவில்லை.
தூங்க மூணெழுத்து மந்திரம் தான் பாடப்படுத்துது.
அந்த மூணு எழுத்து ஆடாப்படுத்துது.
ஆசை தோசை ஆசை தோசை புள்ளப்பட்ட ஆசை பண்ணத செய் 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 நூத்தி ஒண்ணு மை உடத்தொய் சுத்த எழுதி வை வை போட்ட ஆசை தோசை அப்பள வடை ஆசை தோசை அப்பள வடை ஆசை பண்ணத செஞ்சு வை. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
எங்க புகழ் துவங்க
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரிய ஆன தங்கமே தவிக்க விட்டு தேடலாம் தேவதைய காணமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த
பள்ளிக்கூடம் படிக்க வந்தா பவுசாக நடிக்க வந்தா
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த பட்டம் தேராமலே அன தங்கம் அது தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே
தன்னானே நானே தானானே நானே.
குத்து ரண்டி குத்து ரண்டி இணையத்தூரான் குத்து ரண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருகாபுரிய குத்துராண்டி
குத்து ரண்டி குத்து ரண்டி திணையத்தூரான் குத்து ரண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருகாபுரிய குத்துராண்டி.
ரெட்டையாளத்தா குத்து ரெண்டி.
இதுதான் இந்த தேவையில்லாத வேலை பார்க்குறேன்.
மூணு பேத்துல யாரு முதல்ல குத்துறீங்க?
என்ன?
நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீங்க பாடணும்.
சரி
நீங்க ஆறு மணியே பின்பாட்டு.
பின்பாட்டு.
நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீங்க வாங்கி பாடணும்.
இல்ல தம்பி, நீ உங்க ஊர் பேரை சொல்ற, நான் என் ஊர் பேரை சொல்றேன்.
எங்க நான் சொல்றதான் குத்துறது நாங்க.
ஏன் நான் குத்த மாட்டேனா?
இங்க குத்துறதுக்கு நாங்க தான் ஒத்துழைக்கிறோம்.
ஆ இல்ல தம்பி, எங்களை பார்த்தா குத்துற மாதிரிலாம் தெரியாதா
நாங்களும் ஒரு தடவை குத்திக்கிறோம். ஏ கொடுத்து பாரு, தகத்தி எடுத்து போடுவோம்.
தம்பி?
சரி குத்துங்க. என்னதான் நீங்க சரி குத்துறேன்னு பாக்குறேன்.
யாரு தம்பி?
ஆ என்ன எல்லாரும் எல்லாரும் வராங்க. இது வந்து அண்ணன் தானே இல்லை ஓயாம வந்து உட்கார்றதுக்கு. அவன் குத்திட்டானா ஏன் பங்கு எங்கன்னு கேட்குறான். ஏன்டா
என்ன அப்ப எனக்கு இதுல உரிமை இருக்குல்ல, பங்குண்டு.
டேய் பங்கு அவன் வேற ஆளு பங்கு போட்டுட்டான்டா. இங்க வாமா, நல்லா ஆடுறேன், நல்லா பாடுறேன்.
என்னையா? சரி. ம்,
உன்னை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் அப்படின்றது என்னவா இருக்கும்?
கருப்பா இருக்கும்.
பார்த்ததே இல்லை.
அப்படியே ஒரே தான் பொய் சொல்லாரு.
உன் தலைமையில சத்தியமா
ஐயோ சக்தி வாய்ந்த தெய்வம் மலை மாறி அநியாயமா பொய் சொல்லாது.
பார்த்ததே இல்லையா? பொய்யே சொல்ல மாட்டேன்.
நான் உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல்
ஆனால் எனக்கு காதல் பண்றதுன்னா
நான் இதுவரையும் யாரையுமே காதல் பண்ணது கிடையாது.
அது தெரியும், எனக்கு தெரியும்.
பட் அதிர்ஷ்டசாலி நீங்களா தான் இருக்கிறீங்க.
அதிர்ஷ்டசாலியிலே கொல்ல போறாயின்னு தெரியுது.
ஏய்
நீங்க யாரையும் காதல் பண்ணல?
இல்ல இல்ல, முதல் தடவை உங்களை பண்ணலான்னு இருக்கேன்.
அண்ணா எனக்கு நான் காதல் பண்றதுல எனக்கு பெரிய விஷயம் இல்லை.
ஓஹோ,
ஆனால் அந்த பெட்டிக்காரன் இருக்கையிலே பண்ணுவோமா வேணாமான்னு எனக்கு யோசனை வந்து
அவர் வந்து பண்ண தரேன்னா சொல்லி கொடுப்பாரு, நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
சொல்லி கொடுக்கல, என்னை கழட்டி விட்டு அவன் குத்திக்கிட்டு இருந்தேன்.
உன்னால குத்த முடியல, அவர் குத்துனார், வேற ஒண்ணும் இல்லை.
அதுதான் எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது.
சரி சரி
வேற நான் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க.
தம்பி அதுவும் கரெக்டாக பண்ணுவியா இல்லை நான் தான் பண்ணணுமா?
இல்லை இல்லை ஐயா, சொல்லி கொடுக்குற வேலை இந்த வேலை மட்டும் உருப்படியாக எவனா இருந்தாலும் செய்வேன். நீங்கள் வர வேணாம் சத்த இருங்க. இதுக்கு எந்த வாத்தியாரும் இல்லை, அவனே அடிச்சுக்கிருவேன். நான் வாத்தியாரே இல்லை, ஒன்றுமே கையடிதான், ஒன்றுமே தெரியாம தான் பேசுவேன்.
என்னத்த என்னது?
அன்பு அண்ணா, நாங்கள் எங்கே சென்றாலும் எங்களது நாடகத்திலே கால வருந்திருக்கின்ற அன்பு அண்ணா ராமலிங்கம் ஐயா, கிராம நிர்வாக அதிகாரி, தேவோட்ட நகராட்சியில் வேலை பார்க்குற அண்ணன் எங்கே இருந்தாலும் நாடகத்துக்கு வந்துடுவார். இன்னைக்கு அன்பு அண்ணார் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பித்து பெருமைப்படுகின்றார்கள். அன்பு அன்பு நாருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களை நான் காதல் பண்ண அவர் விருப்பத்திற்காக வெள்ளக்கார வேலாய் தாரே ராரே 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 தாரே ராரே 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 தாரே ராரே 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 ராரே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. சூப்பரா. நீ வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு என் நெஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட விழிகள் ஐயோ அது உருவி பாயுதே.
அடி வெள்ள.
மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போடு வைக்குதே.